பிரச்சனை இல்லாமல் அவருக்கு சம்மனை கொடுக்கணும்ல, அதுதானே ஒரு திறமையான காவல்துறை அதிகாரிக்கு அர்த்தம். இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணார் ஸ்ரீபால்னு கமிஷனர். அதனால் நான் அவ்வளோ வருத்தப்பட்டு சொல்கிறேன். இதே மாதிரி ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டவருக்கு வந்து சம்மன் கொடுக்கணும். அப்போ வந்துக்கிட்டு ஸ்ரீபால் என்ன சொல்கிறாரு, அந்த துணை கமிஷனரை கூப்பிட்றாரு, டெபுட்டி கமிஷனரை. You see, he is not an ordinary person. அவர் சொல்கிறார், அவர் வந்து ஒரு சாதாரண மனிதன் அல்ல, he is a political leader, அவர் ஒரு அரசியல் தலைவர். அவருக்கு நீங்கள் சம்மன் கொடுக்கணும்னா மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி அவருக்கு போய் நீங்கள் அப்ரோச் பண்ணக்கூடாது, உங்கள் அணுகுமுறை அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற. இவருக்கு நீங்கள் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை பண்ணணும் அப்படின்ட்டு அவர் சொன்ன விஷயம், டெபுட்டி கமிஷனரை கூப்பிட்டு நீங்களே அரசியல் தலைவருக்கு பேசுங்க, சார் உங்களுக்கு ஒரு சம்மன் கொடுக்கணும் ஒரு வழக்கு விஷயமா, அது எப்படி கொடுக்கணும், நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஒரு விசாரணைக்கு வந்தீங்கன்னா நாங்கள் ஒரு ரிப்போர்ட் அனுப்பிடுவோம் சார், அது எப்படி கொடுக்கணும்னு கேளுங்க. கரெக்டாக அவர் கேட்டோடனே பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அந்த தலைவர் காவல்துறை உயரதிகாரி பேசணுன்னு, சார் அதுக்கு என்ன சார், நான் ஆள் அனுப்பி வாங்கிக்கிறேன் சார், வக்கீல் அனுப்புகிறேன் சார், நீங்கள் கொடுத்து விடுங்க, நாலு கழிச்சு தானே சார் நான் வந்துடுறேன், முடிஞ்சு போச்சா? இதனுடைய காமன் சென்ஸ் என்ன? 3 நிமிஷம். இப்போ ஸ்ரீபால் கமிஷனர் சொன்னது இதுதான், 3 நிமிஷத்தில் சால்வ் பண்ணிட்டார்.
எந்த வருஷம் சார் இது?
இது வந்து எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது, 80களில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது இது நடந்தது.